இரண்டாயிரத்தி இருபத்தொம்போது வந்து பாராளுமன்றத்தையும் ரெண்டையும் சேர்த்தா மாதிரி வந்து வேலை செய்கிறது தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது தான் வந்து குறிப்பிட்டார். உடனே இங்கே இருக்கிற மீடியாக்கள்லாம் என்ன பண்ணால், அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இல்லையா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இதுக்கு முன்னாடி வந்து என்னன்னா பிஜேபி வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் தான் தெரிவாங்க, இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் அவங்க தான் தெரியுறாங்கன்னு வந்து இதே வந்து திமுகவில் இருக்கிறவங்க வந்து காங்கிரஸை சேர்ந்தவரும் அப்படி தான் வந்து பேசியிருந்தாங்க. அங்கே மறுபடியும் சொல்கிறேன் கேட்டுங்க, இது வரைக்கும் பிஜேபி எந்த இடத்துலையும் ஆட்சிக்காக வந்து அதிகாரத்துக்காக சண்டை போட்டதே கிடையாது. திருமாவளவனாக இருக்கட்டும், இன்னைக்கு எல்லாருமே அதிருப்தியில் இருக்கிறாங்க. தை பிறந்தால் வழி பிறக்கும். இப்போ தை பிறந்ததுக்கு அப்புறம் வந்து பாருங்கள், அந்த என்ன மாதிரியான ஒரு சலசலப்பெல்லாம் அங்கே ஏற்பட போகுதுன்னு சொல்லி இவங்க வந்து எந்த ஆர்எஸ்எஸ்ஸை எதிர்க்கிறாங்களோ, எந்த பிஜேபியை எதிர்க்கிறாங்களோ, எந்த பிரைம் மினிஸ்டரை எதிர்க்கிறாங்களோ அவருடைய கொள்கை தான் இப்போ ஃபாலோ பண்ணுறாங்க. இல்லீகலாக கிட்டத்தட்ட வந்து பார்க்க போனால் ஒன்றரை லட்சம் கோடி வரைக்கும் வந்து சுருட்டுறாங்க. இந்த பணம் என்ன பண்ணுறாங்க உங்களால் கேட்க முடியுமா? நீங்கள் கேளுங்கம்மா, கேட்டுங்க. சாராய காசில் என்ன பண்ணுறீங்க அது சொல்லுங்கள். நீங்கள் அறநிலையத்துறை கேட்குறீங்க, வக்பூட கேட்குறீங்க. நான் வந்து நீங்கள் அரசா அரசை பார்த்து கேளுங்க. ஒரு வருஷத்துக்கு அறுபதாயிரம் எழுபதாயிரம் கோடி லாபம் வருது, அந்த லாப காசில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கேளுங்க. மது போதைக்கு வந்து அடிமையாக்கிட்டாங்க. இன்றைக்கி அது இல்லாமல் யாரும் பண்ண மாட்டாங்க. அது யாராக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட கொம்பனாக இருந்தாலும் நான் சொல்கிறேன், இந்த எலெக்ஷனில் வந்து சா வந்தால் டாஸ்மார்க்கை வந்து மூடுவோன்னு சொல்லி முதல் கையெழுத்து போடுவோன்னு சொல்லி நீ ஆட்சிக்கு வர மாட்டேன்.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பாஜகவை சார்ந்த முகமது அத்தாவுல்லா சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கேள்விகள் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம், வாழ்க வளமுடன்.
சார், இப்போ வந்து நம்ம மு க ஸ்டாலின் என்ன பேசியிருக்காருன்னா, பாஜகவோட டப்பிங் வாய்ஸாக இபிஎஸ் மாறிட்டாரு அப்படின்னு பேசியிருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
தெரியல, ஒருவேளை வந்து அவர் கலைத்துறையில் இருந்து இருக்கிறதால வந்து அவருக்கு அது தெரிஞ்சிருக்கும், புரியுதுங்களா? ஏன்னா அவருடைய குடும்பம் ஃபுல்லாக கலைத்துறை தானே, டப்பிங் வாய்ஸ்ன்னு வந்து என்னத்துக்கு. அப்படி பார்க்க போனால் நம்ம வந்து நம்ம முதலமைச்சர் மேலே நிறைய குற்றச்சாட்டு வைக்கலாம். இன்றைக்கி வந்து இன்றைக்கி ஒரு சீட்லேயே வந்து எழுதி கொடுக்குறாங்கன்னா யார்
இப்போ டப்பிங் வாய்ஸை எதை வச்சு சொல்கிறாருன்னா,
சார்? நான் என்ன சொல்கிறேன், ஒரு சீட்லேருந்து நீங்கள் படிக்கிறீங்கல்ல, அப்போ யார் எழுதி கொடுத்தது?
அவரு அவருக்கு ப்ரிப்பேர் பண்ணுறாரோ இல்லை வந்து
இன்றைக்கி வந்து இன்றைக்கி வந்து எல்லோரும் மக்கள் சொல்கிறது என்னென்னா, காவல்துறை வந்து கட்டுப்பாட்டிலே இல்லை, சிஎம் கட்டுப்பாட்டில். ஏன் சிஎம்ஏ சிஎம் கட்டுப்பாட்டில் இல்லைன்றாங்க. இன்றைக்கி அவங்களுக்கு அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் வந்து மக்கள் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இதுக்கு என்ன பதில் நீங்கள் சொல்லுவீங்க?
ஸோ இப்போ அவர் ஏன் என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாருன்னா, இப்போ இபிஎஸ் வந்து பாஜகவோட என்ன கொள்கை இருக்கோ அதெல்லாம் பேசுகிறாரு. இப்போ அறநிலைத்துறை வந்து ஒரு கா அறநிலைத்துறை அமௌண்ட்லேருந்து காலேஜ் கட்டக்கூடாதுன்னு பேசுகிறாரு அப்படின்னு பேசுகிறாரு.
இப்போ நீங்கள் நான் சொன்னது புரிஞ்சிக்கலையா? முதலமைச்சரே வந்து இன்றைக்கி பிஜேபியை காப்பி பண்ணி தான் வந்து இங்கே வந்து ரன் பண்ணுறாரு தமிழ்நாட்டில்.
சார், இப்போ வந்து அவர் உத்திகளை வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணுறாரு, ஆனால் கொள்கையை நான் வந்து எதுக்குறேன் அப்படின்னு தானே பேசுகிறாரு.
சார், எல்லா கட்சிக்கும் வந்து ஒன்றே ஒன்று சொல்கிறேன் கேட்டுங்க சார், கொள்கை வேறு, கூட்டணி வேறு.
இன்றைக்கி அதிமுக வந்து இன்றைக்கி பிஜேபியோட கூட்டணி வச்சாங்கன்னா அவங்களும் அதை தான் சொல்கிறாங்க.
ஆனா என்ன விமர்சனம் இப்ப திமுக என்ன விமர்சனம் வைக்கிறாங்கன்னா, அதிமுக தன்னோட கொள்கையை விட்டுட்டு பாஜக கொள்கைக்கு போயிட்டாங்க அப்படின்னு கூறுறாங்க.
சார் ஒரு விஷயத்த ஒன்று சொல்கிறேன் கேட்டுங்க சார். உதாரணத்துக்கு சொல்கிறேன். இன்றைக்கி நான் உங்களுக்கு வந்து ஆதரவு கொடுக்குறேன்னு நினச்சிங்களேன், நீங்கள் ஆட்சிக்கு வந்தீங்கன்னு நினச்சிங்க, அதுக்குன்னு வந்து மக்களுக்கு எதிரான ஒரு ஆட்சி பண்ணால் நான் கேள்வி கேட்க தான் செய்வேன். கூட்டணி கட்சின்னு சொல்கிறது வந்து அதுதான்.
Okay sir.
ஆனால் இன்றைக்கி திமுகவில் இருக்கிற வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இன்றைக்கி இப்போ நாங்கள் வந்து வலிமையாக இருக்கிறோம் வலிமையாக இருக்கிறோம்னு சொன்னோம்னா, இன்றைக்கி கூட்டணியை சேர்ந்த யாருமே வலிமையாக எதிர்க்கலை. நாம் வந்து உதாரணத்துக்கு ஒரு விஷயத்த சொல்கிறேன் கேட்டுங்க. அதாவது இன்றைக்கி முஸ்லீம்ஸுடைய இது வந்து பார்க்க போனால் இன்றைக்கி திருச்சி ஆகட்டும், இன்றைக்கி திருவல்லிக்கேணி ஆகட்டும், இன்றைக்கி வந்து ஆம்பூர் ஆகட்டும், வேலூர் ஆகட்டும், நீங்கள் வந்து திருப்பத்தூர் ஆகட்டும், இன்றைக்கி வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து நிறைய மாவட்டங்களில் வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து உருது பேசுகிற முஸ்லீம்ஸ் வந்து ஐம்பத்தி நாலு சதவீதம் இருக்கிறாங்க.
ஓகே.
இது எத்தனை பேருக்கு தெரியும்? இன்றைக்கி திமுகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், இன்றைக்கி பிஜேபி போதுங்களா? ஏன்னா இப்போதமெல்லாம் சந்தோஷங்களா? ஆனால் இங்கே வந்து பார்க்க போனால் எத்தனை உருது முஸ்லீம்ஸ் இருக்கிறாங்க? ஏன் இன்றைக்கி வந்து ஒரு காலத்தில் வந்து பார்க்க போனால் இன்றைக்கி வந்து பார்க்க போனால் இன்றைக்கி சீஃப் சர்காஜி கூட பார்க்க போனால் உருது முஸ்லீம் பேசுகிறவராக தான் இது பண்ணாங்க. எல்லாம் உருது முஸ்லீம்ஸ்க்கு முக்கியத்துவம் கொடுத்துன்னு இருந்தாங்க. இன்றைக்கி உருது பள்ளிகள்லாம் வந்து என்ன பண்ணால் இந்த ஆட்சியில் வந்து பார்ப்போம்னா வந்து ஆசிரியர்கள் இல்லாத காரணத்தால் அத்தனை உருது முஸ்லீம் பள்ளிகளும் மூடிக்கிட்டு வராங்க. அது வந்து என்னென்னா வந்து அங்கே வந்து ஸ்கா அங்கே வந்து ஆசிரியர்களை நியமிக்காததால் இன்றைக்கி அந்த உருது முஸ்லீம்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இது பண்ணி அதை டாமினேட் பண்ணுறாங்க. ரெண்டாவது வந்து இன்றைக்கி திமுகலே எடுத்துங்க, நாசர் வந்து என்ன பண்ணால் சிறுபான்மை, அதாவது வந்து அமைச்சர், சிறுபான்மைத்துறையுடைய அமைச்சர்.
துறை அமைச்சர்.
அப்போ அதில் வக்கம் வருது. நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, அவருடைய பிஏ கிட்ட வந்து பேசும்போது எங்களுக்கு வக் பற்றிலாம் தெரியாது, நீங்கள் வந்து அதை அவருடைய சேர்மன் நவாஸ் கனிகிட்ட போய் பேசுங்கன்னா, இது கூட தெரியாத ஒருத்தர் வந்து என்ன ஒரு அமைச்சராக போட்டிருக்கிறாங்க. செஞ்சி மஸ்தான் வந்து வந்து அவர் ஒரு உருது முஸ்லீம், ஆனால் அவருக்கு வந்து அந்த எந்த அளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இன்றைக்கி எந்த கட்சியிலையும் வந்து பார்க்க போனீங்கன்னா உருது முஸ்லீம்ஸை புறக்கணிக்கிறாங்க. ஐம்பத்தி நாலு சதவீதங்கள் வந்து உருது பேசுகிற முஸ்லீம்ஸுங்க இருக்கிறாங்க. நான் பொத்தொம்பதுவா எல்லா கட்சியும் வந்து சேர்த்துக்கிறேன், நீங்கள் வந்து ஒதுக்குனீங்கன்னா இந்த தேர்தலில் உங்களுக்கு பெரிய அடி காத்துக்கிட்டு இருக்குது. இன்னைக்கு எந்த இடத்துலையும் வந்து உருது முஸ்லீம்ஸ்க்கு வந்து என்ன முன்னுரிமை கொடுக்க மாட்டேன்றாங்க. முதலமைச்சர் அதே தவறு தான் பண்ணுறாரு, அதிமுகலே அதே தவறு தான் பண்ணுறாங்க. இன்னைக்கு வந்து அதிமுக சேர்ந்த பழனிசாமி கிட்ட கோரிக்கை மனுவே வந்து கொடுத்துருக்குறாங்க,
ஓகே
சில முத்தொழிகள்லாம் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா இலாக்கா வந்து சம்பந்தம் இல்லாத வந்து தெரியாதவங்க வந்து உட்கார வச்சு வந்து புரோஜனம் இல்லை சார். ஏன்னா அந்தந்த துறைக்கு வந்து என்ன ஒன்றா அது சம்மந்தப்பட்ட வந்து புரிதல் இருக்கிறவங்க தான் வந்து போடணும். இன்றைக்கி வந்து சிறுபான்மை ஓட்டு வந்து ஒதுக்குறவங்க யாராலும் ஜெயிக்க முடியுமா? உங்களால் சொல்ல முடியுமா? இன்றைக்கி எல்லாருமே வந்து இப்போ விஜய் வரட்டும், அதிமுக ஆகட்டும், திமுக ஆகட்டும், பிஜேபி ஆகட்டும், எல்லாருமே பேசக்கூடிய வந்து என்ன ஒரே ஒரு விஷயம்னா இந்துக்கள் ஓட்டு பற்றி யாரும் பேசுறது கிடையாது. சிறுபான்மையினர் ஓட்டு யாருக்கு போய் சேரும்? சிறுபான்மை ஓட்டு கிடைச்சா யார் வின் பண்ணுவாங்க? எப்படி தெரியும்?
இதை தான் ஸ்ட்ராட்டஜியாக வந்து பண்ணுறாங்க. அப்போ இது ஸ்ட்ராட்டஜியாக பண்ணும் போது என்னென்னா சிறுபான்மையை சேர்ந்த வந்து முக்கியத்துவம் கொடுக்காம வந்து இருந்தால் எப்படி நான் கேட்குறேன்.
அதான் சார், இப்போ நம்ம வந்து என்
இது வந்து இது உண்மையாலுமே எல்லா கட்சி தலைவருடைய பார்வைக்கு போகணும்னு சொல்லிட்டு தான் நான் இந்த இடத்துல மட்டும் கருத்து பதிவு பண்ணுறேன். சிறுபான்மை இல்லாமல் எந்த கட்சியும் ஜெயிக்க முடியாது. அதே நேரத்தில் இந்த இடத்துல நான் அழுத்தம் திருத்தமாக ஒரு விஷயத்தை சொல்கிறேன் கேட்டுங்க. இந்துக்கள் ஓட்டு இந்துக்கள் ஓட்டுனா நான் உதாரணத்துக்கு இல்லை, நான் இங்கேயே சொல்கிறேன், அந்த இந்துக்களுக்குள்ள ஒற்றுமை இல்லை. இன்னைக்கு வந்து வெள்ளைக்காரங்கிட்ட அடிமையாக இருந்தவன் வந்து இன்னைக்கு நீங்கள் பார்த்தா இதே தமிழன் தான், காட்டி குட்டவனும் தமிழன் தான், கூட்டி குத்தவனும் தமிழன் தான். உங்களுக்குள்ளேயே ஒத்துமை இல்லை. ஆனால் இன்னைக்கு அரசியல் பண்ணுறது என்னன்னா எங்களை மாதிரி ஆளுங்களை வச்சு தான் நீங்கள் அரசியல் பண்ணுறீங்க. முஸ்லீமையும் கிறிஸ்டினையும் வச்சு தானே நீங்கள் அரசியல் பண்ணுறீங்க. இன்னைக்கு நாங்கள் எந்த மதத்துக்கும் எதிராக இல்லை, எந்த கடவுளுக்கு எதிராகவனவங்க கிடையாது. ஆனால் வந்து எல்லாருமே ஏன் வந்து எங்களை வந்து இது பண்ணுறீங்கன்னு எங்களுக்கு ஒன்றும் புரியலை. எந்த கடவுளை நாங்கள் அவமதிச்சிட்டோம்? எந்த மதத்தை நாங்கள் இழிவாக பேசிட்டோம்? இல்லை உங்களுடைய கோட்பாடு கொள்கையில் வந்து நாங்கள் இன்வால்வ் ஆகிருக்கிறோமா? கிடையவே கிடையாது. நீங்கள் வந்து கொடுக்குறீங்க, நீங்கள் அரசியல் பண்ணுறீங்க, அதுக்கு நாங்கள் ஒன்றும் பொறுப்பாக முடியாதுல்ல.
அதான் சார், இப்போ நம்ம கேள்வி எங்க வருதுன்னா, இப்போ வந்து பிஜேபி இருக்காங்க, இப்போ அதிமுக இருக்காங்க. இப்போ பிஜேபியோட கொள்கை வந்து அதிமுக பேசுற மாதிரி தானே தெரியுது. இப்போ வந்து அறநிலைத்துறையில் இருக்கிற அமௌண்ட்டை வந்து யூஸ் பண்ணக்கூடாது, காலேஜ் கட்ட யூஸ் பண்ணக்கூடாதுன்னு இபிஎஸ் பேசுறாருல்ல.
அதுக்கு அவர் விளக்கமும் கொடுத்துக்கிறார். தயவுசெய்து பாருங்கள் சார்.
Okay sir.
அதாவது அறநிலைத்துறை இருக்குது, கல்வித்துறை இருக்குது சார்.
Sir first என்ன பேசினாரு? இது வந்து ஒரு சதி செயல்னு பேசினாரா இல்லையா?
அதாவது என்ன ஒன்றா அதுக்கு அவர் அறிக்கையும் கொடுத்துருக்கிறாரு, புரியுதுங்களா? நான் வந்து எந்த மாதிரி பேசுறேன்னு சொல்லிட்டு அவர் அதுக்கு பதிலும் வந்து கொடுத்துருக்கிறாரு. அதாவது ஆக்கப்பூர்வமாக என்ன சார் பண்ணியிருக்கிறாங்க? இப்போ அவர் சொல்கிறாரு, சரி நீங்கள் என்ன பண்ணணும், நாங்கள் இத்தனை கோயில்களில் இவ்வளோ கோயில் வருமானம் வந்து உங்களால் காட்ட முடியுதா? இன்னைக்கு தமிழ்நாட்டில் கோயில் வருமானம் எவ்வளோன்னு சொல்லுவீங்களா? உங்களால் சொல்ல முடியுமா? இன்னைக்கு எவ்வளோ சொத்து எங்கே இருக்குதுன்னு வந்து சொல்ல முடியுமா? இத்தனை வருஷமாக வந்து அந்த சொத்தை வந்து யார் கையில் வச்சு ஆண்டு அதில் எவ்வளோ அனுபவிச்சா உங்களால் சொல்ல முடியுமா? அதை வச்சு சம்பாரிச்சவனுடைய பேரை சொல்ல முடியுமா?
அதான் சார், இப்போ கேள்வி எங்க வருதுன்னா, இப்போ வந்து இப்போ வந்து திராவிட கட்சிகள் வந்து இதுக்கு முன்னாடி அறநிலைத்துறையில இருந்திருக்காங்க. அவங்க வந்து இதுக்கு முன்னாடி வந்து எம்ஜிஆரும் கட்டியிருக்காங்க, ஜெயலலிதாவும் கட்டியிருக்காங்க காலேஜ்.
சார் எல்லாமே திராவிடம் தான் சார்.
இப்போ அதை மட்டும் இல்லை.
எழுபத்தஞ்சு வருஷம் எண்பது வருஷமாக ஆண்டுன்னுக்குறாங்க.
ஆமா சார்.
வேற இதில் என்ன சார் கேள்வி?
இப்போ அவர் கொள்கையிலேருந்து விலகுறாரோ பாஜக கூட்டணிக்கு போன பின்னாடி?
சார் யாரும் யாரும் கொள்கையை விட்டு விலகி வான்னு சொல்லலை. அவங்கவுங்க அவங்க ஸ்டாண்டில் தான் இருக்கிறாங்க. மறுபடியும் ஒன்று சொல்கிறேன் கேட்டுங்க. அதுதான் வந்து உங்களுக்கு புரிதலுக்கு வந்து இந்த இடத்துல சொன்னேன். இன்றைக்கி வந்து கூட்டணி வேற கொள்கை வேறன்னு சொன்னால், இப்போ நான் வந்து இஸ்லாமியனாக இருக்கும்போது நான் ஒரு பிஜேபியில் போய் அங்கே வந்து மாநில பொதுச் செயலாளராக இருக்கேன்னா எனக்கு தலைமை கொடுத்தது என்ன, எதனால் இது வந்து சிறுபான்மையுடைய பொதுச் செயலாளராக கொடுத்தாங்கன்னா எங்களுடைய சமுதாய மக்களுடைய கஷ்ட நஷ்டங்களை வந்து எங்களுக்கு புரியுதுங்களா, அதுதான் அந்த என்னை நியமிச்சிருக்கிறாங்க. நான் அதை விட்டுட்டு நான் வந்து மற்ற விஷயத்துலேருந்து எஸ்சியில் என்ன இருக்குது, எஸ்டியில் என்ன நடக்குது, ஓபிசியில் என்ன நடக்குது பார்க்குறது என் வேலை கிடையாது. என் சமுதாயத்துக்கு வந்து எனக்கு கட்சி இது பண்ணாங்கன்னா என் சமுதாய மக்களுக்கு என்ன தேவைன்னு அதை தான் அந்த அந்த இடத்துல வந்து அவங்களுடைய குறைகளை நிறைவேற்ற பண்ணுறதுக்கு தலைமைகிட்ட வந்து சொல்ல முடியும்.
Okay sir.
நீங்கள் வந்து எப்படி எத்தனை பேர் அந்த மாதிரி வந்து பண்ணுறாங்க நான் கேட்குறேன். அறநிலைத்துறை வந்து பண்ணுறாங்கன்னா அது வந்து அவங்க சார்ந்தவங்க கேள்வி கேட்கட்டும், அதுதான் வரவு செலவு கணக்கு கேட்கட்டும். இன்றைக்கி வக்ஃப் போர்டு வந்து வந்து கணக்கு நாங்கள்லாம் கேட்குறோம்ல. இப்போ நானே வந்து வந்து இதை வந்து நிறைய வந்து பேசியிருக்கிறேன். வக்ஃப் சொத்து வந்து எத்தனை debate டில் நான் வந்து சொல்லியிருக்கிறேன்.
அதான் சார்.
பத்து பேருக்கு வந்து பத்தாயிரம் பேர் பாதிப்பாகிறது வந்து விஷயம்.
அதான் சார் நீங்க சொல்றது கரெக்ட் தான் சார். இப்போ வக்ஃப் போர்டு இருக்குன்னா வக்ஃப் போர்டு கீழ வந்து பள்ளிகள் இயங்குதுல்ல. அதே மாதிரி அறநிலைத்துறை கீழ வந்து பள்ளிகள் இயங்குறது இல்ல காலேஜ்கள் இயங்குறத பிஜேபி ஏன் எதுக்குது?
அது ஏங்க அரசாங்கத்தை நடத்துது அறநிலைத்துறையை?
அதான் சார் அதே கொஸ்டின் வந்து வக் இப்ப வக்ஃப் போர்டு வந்து
இப்போ நீங்கள் கேட்டீங்க வக்ஃப் போர்டை வந்து முஸ்லீம் நடத்துகிறாங்கன்றாங்க, நான் ஏற்றுக்கிறேன். அதை தான் வந்து நான் கோரிக்கை என்ன வைக்கிறேன். ஏன்னா சார் வந்து சட்டம் அனைவருக்கும் சமம்னு சொல்லிட்டீங்க. இப்போது உங்களுக்கு எனக்கு கொடுத்துட்டு உங்களுக்கு கொடுக்கலன்னா உங்களுக்கு ஆதங்கம் இருக்க தான் செய்யும். இன்றைக்கி வந்து சிறுபான்மையில் பெரும்பான்மையாகவே இருக்கிறாங்க. இந்த வந்து பார்க்க போனீங்கன்னா இன்றைக்கி தமிழ்நாட்டிலே வந்து பார்க்க போனால் கிட்டத்தட்ட வந்து ஒன்றே கால் கோடி வந்து முஸ்லீம்ஸ் இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் வந்து நாங்கள் நிர்வ நிர்வாகம் பண்ணும்போது அப்போ எங்களால் முடியும்னா அப்போ அறநிலைத்துறை ஏன் அரசாங்கம் வச்சு நடத்துகிறாங்க?
அ
டாஸ்மார்க்கில் வர வருமானத்துலேயே நீங்கள் வந்து அர வந்து அரசியல் இது கட்சி நடத்துகிறீங்க, தமிழ் ஆட்சி நடத்துகிறீங்க. அதே மாதிரி வந்து என்ன ஒன்றா அறநிலைத்துறை காசுலேயே வந்து நீங்கள் வந்து கட்சியும் ஆட்சியும் நடத்துனா எந்த விதத்துலேயும் நியாயம் தான் நான் கேட்குறேன்.
சார் அறநிலை சார் அறநிலைத்துறையோட அமௌண்ட்ட எடுத்து எந்த கட்சி வேலை செஞ்சாங்க?
எல்லா கட்சியும் தான் எடுத்து வேலை செஞ்சுன்னுக்குறாங்க.
சார் அரசு இப்ப அறநிலைத்துறையிலிருந்து ஒரு அமௌண்ட் வருதுன்னா, அத வந்து அறநிலைத்துறைக்காக தானே செலவு பண்ணுவாங்க.
சரி, இப்போ நான் ஒரு விஷயத்த சொல்லுங்கள். இப்போ கோயில் சொத்துக்கு சொத்து இருக்குது, எவ்வளோ சொத்து இருக்குதுன்னு வந்து சொல்லிட்டு அந்த சொத்துடைய பயனாளிகள் யார், எத்தனை பேர் பயனடைஞ்சிருக்கிறாங்க?
ஆ ஓகே.
இது வந்து நான் வந்து மக்களை பார்த்து கேட்குறேன், இந்து சமுதாய மக்களை பார்த்து கேட்குறேன். உங்களுடைய தமிழ்நாட்டில் வந்து கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் கோயில் வந்து இருக்குதுன்னு வந்து சொல்கிறீங்க. அதில் கிட்டத்தட்ட வந்து போனால் பதினஞ்சாயிரம் கோயில் வந்து பதினஞ்சு இருபதாயிரம் கோயில் அரசு எடுத்து நடத்துதுன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த பணம் எங்கே போகுது? இப்போ நான் வந்து வக்ஃப் போர்டுக்கு வந்து சண்டை போடுறது என்ன ஒன்றா, இன்னைக்கு ஒரு லட்சம் கோ கோடி வரைக்கும் வந்து என்னென்னா வந்து இடம் இருக்குது, அது மூலமாக வந்து இத்தனை லட்சம் கோடி வரையும் வருமானம் ஈட்டலான்னு வந்து சொல்கிறோம். அது வந்து எதனால் ஒன்றுனா வந்து இன்றைக்கி பிரைம் மினிஸ்டர் சொல்கிறதும் அந்த பணத்தில் உங்களுடைய சமுதாயத்தை சேர்ந்த மக்களுக்கு நீங்கள் பலன் அடைஞ்சிங்க, இல்லை எதுவுமே இல்லைன்னு நான் அதை தான் வந்து சொல்கிறேன். அறநிலைத்துறையில் வர வருமானத்தை வச்சு அரசாங்கம் என்ன பண்ணுது, நீங்கள் தான் கேள்வி கேட்கணும்.
அதான் சார். இப் இப்ப வந்து இப்ப வந்து இப்ப வந்து அறநிலைத்துறையில வந்து எவ்வளோ அமௌண்ட் இருக்கு அப்படின்னு நம்ம பேச வேண்டியது தான்.
அதை போய் நான் கேள்வி கேட்க முடியுமா?
ஆனா அதான் சார்.
ஏன் கேட்க மாட்டேன்றீங்க? கூட்டணி கட்சிகள் நான் இப்போ வந்து சேலஞ்ச் பண்ணுறேன். ஏதாவது ஒரு கூட்டணி கட்சி தலைவர் திமுக இருக்கிறவங்கள எதுக்கு பத்தொன்பதாயிரம் சொல்கிறேன், எந்த கட்சி தலைவராவது வந்து கேட்க சொல்லுங்கள், அறநிலைத்துறையுடைய வருமானம் எவ்வளோ, அந்த பணம் வந்து என்ன பண்ணுறாங்க, லாக்க வந்து என்ன பண்ணுறாங்க, டெபாசிட் கோல்டாக வந்து பண்ணுறாங்களா, இல்லை வந்து ஃபிக்ஸடில் போடுறாங்களா, இது எங்கே போட்டு இதில் வர வட்டியில் வச்சு நீங்கள் என்ன பண்ணுறீங்க? கோயில் கும்பாபிஷேகம் பண்ணுறீங்க, அது பண்ணுறீங்க, அன்னதானம் பண்ணுறீங்க, எல்லாம் விட்டுடுங்க. வருமானம் எவ்வளோ, அந்த வருமானத்தை வச்சு நீங்கள் ஸ்கூ நானே சொல்கிறேன் சார், கட்டு ஸ்கூல் கட்டுங்க. ஏன் ஸ்கூல் கட்டுங்கன்னு வந்து நான் சொல்கிறேன் தெரியுங்களா?
அதான்.
ஏழை இப்போ மாணவர்களுக்கு வந்து பள்ளி கல்வி கொடுங்க. அதே நேரத்தில் வந்து இன்றைக்கி நீட்டை வச்சு சம்பாதிக்கிற இல்லை சார், இன்னைக்கு நீட்டுக்கு இன்னைக்கு நீட்
அதான் சார். சார் பாஜ சார் பாஜக, விஹெச் இல்ல சார். பி பிஜேபி வ விஹெச்பி இந்த மாரி ஸ்ட கட்சிகளோட ஸ்டாண்ட் என்னன்னா, இது வந்து க கவர்ன்மென்ட்டோடைய இப்ப அறநிலையத்துறையில வர சர்ப்ளஸ் அமௌண்ட்ட வச்சு நான் காலேஜே கட்டக்கூடாதுன்றது தானே?
அதாவது அவங்களுடைய சிம்பிள் என்ன ஒரு லாஜிக்னா, அறநிலைத்துறை பணத்தை எடுத்துகிட்டே வந்து இவங்க சிறுபான்மைக்கு செலவு பண்ணுறாங்களான்னு வந்து ஒரு சந்தேகம் இருக்குது. நான் நல்லா சார் அதை அதை தான் வந்து என்னுடைய ஒரே ஒரு விஷயத்த சொல்கிறேன் சார்.
சார் சந்தேகம் இல்ல சார். ஆனா காலேஜ் கட்டக்கூடாதுன்னு சொல்றாங்கல்ல. காலேஜ்ல எல்லா மக்களும் தானே படிப்பாங்க.
மக்க அதாவது கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட அந்த இடத்தையும் சரி பணத்தையும் சரி, அது ஏழை மக்களுக்கு சேர வேண்டியது. அந்த இன்றைக்கும் வந்து பார்க்க போனால் சார் எட் சார் சார் என்னுடைய என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்னென்னா, அந்த மாதிரி பண்ணிங்கன்னா வந்து என்ன ஒன்றா இன்னைக்கு அந்த மாதிரி நீங்கள் பள்ளிக்கூடங்கள் கல்லூரிகள்லாம் வந்து கட்டினா மெடிக்கல் சி காலேஜ் வந்து கட்ட எல்லாமே இலவசமாக வந்து கல்வியை கொடுக்கணும்னு தான் என்னுடைய இது.
இப்ப காலேஜ் படிக்கும்போ காலேஜ் கட்டி அதில் படிச்சா ஏழை மக்கள் படிக்க மாட்டாங்களா?
ஹாஸ்பிட்டல் வந்து கட்டலாம். இன்னைக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்னாலும் என்ன என்ன ஆக போகுது? இன்னும் பத்து ஹாஸ்பிட்டல் கட்டினாலும் நல்லது தான் நடக்க போகுது, கெடுதல் யாருக்கும் நடக்க போகிறதுனால. படிப்புக்கு செலவு பண்ணலாம்.
இந்த இந்த கருத்துக்களை நீங்க கட்சியிலே பேசலாம்ல?
சார் நான் மறுபடியும் சொல்கிறேன், வக்ஃப் போர்டுக்காக நான் ஃபைட் பண்ணுறேன், அறநிலைத்துறைக்காக நான் ஃபைட் பண்ணக்கூடாது. அது வந்து நீங்கள் உங்களை மாதிரி ஆளுங்க தான் வந்து இது பண்ணணும், புரியுதுங்களா? நான் போய் வந்து முகமது அத்தாவுலா போய் வந்து இன்னைக்கு கோயில் விஷயத்தில் வந்து மூக்க நுழைக்கிறது வந்து தேவையில்லாதது ஒன்று. இது வந்து என்ன ஒன்றா வந்து உண்மையாக சொல்ல போனால் இது உள்ளுக்குள்ளே வந்து ஒரு கலக்கத்தை ஏற்படுத்துகிற மாதிரி தான் நடக்கும்.
இல்ல சார்.
அதனால தான் வந்து என்ன ஒன்றா எங்கள் வக்ஃப் போர்டு நாங்கள் பேசுகிற மாதிரி நீங்கள் அறநிலைத்துறையை சார்ந்து பேசுங்க. அதே மாதிரி கிறிஸ்டியானிட்டியில் அந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க. ஏன்னா வந்து உண்மையாக சொல்ல போனால் அந்த கிறிஸ்டியானிட்டி சமுதாயத்தில் போனோம்னா கீழே வந்து போகிறவன் வந்து அவன் வந்து கர்த்தரையும் அவன் வந்து மாதாவும் ப்ரே பண்ணினே தான் இருக்கிறான். ஆனால் அதை வழி நடத்துகிறவங்க மட்டும் என்னன்னா வளர்ச்சி அடைஞ்சினே போவான். அவன் வம்சம்லாம் வந்து போவான்னா வெளிநாட்டில் வந்து எல்லாம் வந்து அங்கே ஊர் ஐசி வாங்கிடுவான். அது கேட்டால் வந்து கர்த்தரும் மாதா வந்து அவங்களுக்கு மட்டும்தான் அருள் கொடுக்குது, எங்களுக்கு மாதிரி மக்கள்லாம் வந்து அருள் தர மாட்டேன்றான். இது நான் ஓப்பனாகவே சொல்கிறேன்னே. இனி ஒரு ஒருத்தர் வீடு எப்படி வந்து அவங்களுக்கு போய் சேருது? நன்கொடையில் தானே அவங்க வசதி, அவங்க அவங்களுக்குள்ள சகல வசதியும் பண்ணிக்கிறாங்க. மக்களுக்கு ஏன் பண்ணலை? நான் மறுபடியும் சொல்கிறேன், ஒரு கவர்மெண்ட் இங்கே இருந்ததுன்னா நீங்கள் மக்கள் கணக்கெடுப்பு எடுக்கணும். இப்போ ஒரு லட்சம் உதாரணத்துக்கு சொல்கிறேன், என்னுடைய மு முஸ்லீம் கமிட்டியில் வக்ஃப் போர்டில் இருந்தாங்கன்னா இன்றைக்கி வந்து சொல்கிறேன் பத்து லட்சம் முஸ்லீம்ஸ் இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க, இல்லை ஒரு கோடி பேர் இருக்கிறாங்கன்னா அந்த ஒரு கோடி பேரில் எத்தனை பேர் வறுமை கோட்டு கீழே இருக்கிறாங்களோ வந்து அதை பார்த்துட்டு அதற்கு உண்டான ஒன்று அவங்களுக்கு தங்குறதுக்கு வீடு, அவங்களுக்கு வந்து படிக்கிறதுக்கு இது, ரெண்டாவது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி சுய வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துக்கு ஏன் முடியாதுன்னு நான் கேட்குறேன். முடியும். ஆனால் இன்றைக்கி அரசியல்வாதிங்க சுருட்டுறதும் ஊழல் பண்ணுறதுக்கே கரெக்டாக இருக்குது. அதுக்கு உடந்தையாக இருக்கிற அரசு அதிகாரிகளும் உடந்தையாக இருக்கும்போது எங்களால் என்ன பண்ண முடியும்?
அதான் சார், இந்த இடத்துல கேள்வி என்னன்னா, இப்போ வந்து இப்போ வக்ஃப் போர்டு இருக்கு. வக்ஃப் போர்டு கீழ நிறைய நிறைய பள்ளிகள், க- கல்லூரிகள் இயங்குதுல்ல. அந்த மாதிரி இப்போ வந்து அ, மத்த மதத்திலையும் இ- செயல்படணுமா செயல்படக்கூடாதா அப்படின்னு நினைக்கிறீங்க?
என்ன கேட்டால் செயல்படணும். ஆனால் அதே நேரத்தில் அரசு எடுத்து நடத்துறது பதில் எங்களை மாதிரி நீங்கள் வந்து த போர்டு கிட்ட வந்து கொடுத்துடலாம், போர்டு கிட்ட கொடுத்துடலாம், அவங்க எடுத்து நடத்துவாங்க.
தனி நபர்
அதில் வந்து ஏதாவது பிரச்சனைனா அரசு தலையிடலாம், தப்பே கிடையாது. ஏன் எடுத்து நடத்துறதுக்கு உங்களுக்கு தயக்கம்?
உங்க நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
ஜெய்ஹிந்த்.